மூணாறு மவுண்ட் கார்மல் பேராலயத்தில் சிலுவைப்பாதை மற்றும் பிரார்த்தனைகளும் நடைபெற்றது. விஜயபுரம் மறை மாவட்டத்தின் கீழ் செயல்புரியும் மூணாறு மவுண்ட் கார்மல் பேராலயத்தின் மூணாறின் முதல் கத்தோலிக்க தேவாலயமும் ஹைரேஞ்சின் முதல் கத்தோலிக்க தலைமை தேவாலயமும் ஆகும். புனித வெள்ளியின் பாகமாக இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நினைவு கூறும் வகையில் சிறப்பு சிலுவை பாதையும் பிரார்த்தனைகளும் நடைபெற்றது. சிலுவை பாதையும் கேசிஒய்எம் இளைஞர்கள் தலைமையில் ஒவ்வொரு நிலைகளிலும் படங்களும் வெளியிடப்பட்டது. உண்மையாகவே கிறிஸ்து அனுபவித்த பாடுகளை கேசிஒய்எம் இளைஞர்கள் சிறந்த நடிப்பில் வெளிக்காட்டினர். மூணாறு மவுண்ட் கார்மல் பேராலயத்தின் துவங்கப்பட்ட சிலுவை பாதை பயணம் டவுனை சுற்றி ஜெனரல் ஜங்ஷனில் நிறைவு பெற்றது. மதியம் மூன்று மணி அளவில் தேவாலயத்தில் வைத்து சிறப்பு பிரார்த்தனைகளும் நடைபெற்றது. திருப்பலி மற்றும் சிலுவை பாதையை விஜயபுரம் மறை மாவட்டத்தின் உதவி மேதகு ஆயர் ஜஸ்டின் மடத்தி பரம்பில், ரெவரண்ட் ஃபாதர் மைக்கேல், பங்குத்தந்தை லிஜோ லாரன்ஸ் தலைமை வகித்தனர். இதில் திரளான ஆண்களும் பெண்களும், கேசிஒய்எம் இளைஞர்கள், மறைக்கல்வி ஆசிரியர்கள், மறைக்கல்வி குழந்தைகள், எஸ்டேட் பகுதி மக்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ விசுவாசிகள் கலந்து கொண்டு பிரார்த்தனை மற்றும் சிலுவை பாதையில் பங்கு பெற்றனர். மூணாரின் செய்திகளை அதிகமாக தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.